வணக்கம்.
தமிழகம் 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 தமிழகம். சக்கிரத்த சிதம்பரம் வாழ்ந்தது தமிழகம். சேர சோழ பாண்டியர் ஆண்டது தமிழகம் தமிழகம் தமிழகம். அன்னைக்கு தமிழகம் ஆண்டது தமிழகம் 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 தமிழகம். நீர்வளம் நிலவளம் குடிவளம் பெற்ற நாடு. இந்த நாட்டின் பேர்தான், இந்த சாம்ராஜ்யத்தின் பேர்தான் பொன்னாடு பொன்னாடு என்று போற்றி புகழக்கூடிய நாடு. இந்த பொன்னாட்டிலே தேவர் சோமா அவரே அவருக்கு வளர்ப்பு பிள்ளையாக என்னை தான் அச்சையா அச்சையா என்று சொல்வார்கள். இருந்தாலும் எனக்கு முன்னாக வர வேண்டியவர் காவலாளி இன்னும் யாருமே காணவில்லை.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு டோலு மையா.
டோலாக்கு டாக்கு பத்தி டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கு டிமுக்கு தாரண்டி முந்த
டோலாக்கி டோலாக்கி டோலாக்கு டாக்கு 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 டாக்கு.
யாரவா? அதான்டா டோலாக்கு.
இதுவா டோலாக்கா?
டோலாக்கு டோலாக்குன்றா மாந்தேவி. ஏய் ஏத்துப்பா. வந்ததுல இருந்து டோலாக்கு டோலாக்கு
உங்க கூட உங்க கூட கூத்தா இருந்து நாங்க போய் தனியா நம்ம எதுக்கு வரப்பா?
டோலாக்கு டோலாக்குன்னு நம்ம கையில டோலாக்க கொடுத்துட்டாரு.
டோலாக்கு டோலாக்கு.
என்ன என்ன
இப்படிக்கு ஊர் உள்ள தெரிவிப்பது என்னவென்றால், புள்ளியார் அம்மாவுக்கு புள்ளியாருக்கு வேலை போட்டு முருகருக்கு அளவு சாத்துறாங்கோ.
என்னடா? ஏய் யாரவா அறிவு கட்டுன தலைகீழா பிறந்திருப்ப நீ.
என்ன
யாரவா புள்ளையாருக்கு
புள்ளையாருக்கு வேலு போட்டு முருகருக்கு அளவு சாத்துறாங்கோ?
அறிவு கட்டண அது முருகருக்கு தான்டா வேல் போடுவாங்க.
ஆனா புறம்போக்கு இப்ப மாத்திட்டாங்க, உனக்கு தெரியாது.
ஏய்
புள்ளையார் அம்மா தாயே மாரியாத்தா அப்பா.
ஏய் பிள்ளையார் அப்பனே, மாரியம்மன் தாயே.
ஆடா புறம்போக்குல பொய்த்தணும் பையன், உன்னை எத்தனை காலத்துக்கு தான் அப்படியே இருப்பா.
ஏய் யாரவன் தலைகீழா பிறந்துட்டு இருக்கிற நீ எதுக்கு சொல்ற?
புள்ளையார் அம்மா தாயே என்று எதுக்கு அது சொல்றான்? மாரியாத்தா கொஞ்சம் ஊர் மேலே இட்டு போகும்போது பிள்ளையார் போய் அங்கே இடம் மாறுவார்.
ஓ
ஏன்னா வேறு ஊத்துமா ஒரே இடத்துல உட்காந்துருந்தா சூத்து வெந்து போடுமா.
ஆ
அதனால பிள்ளையார் இடம் மாறுவார்.
ஏய்
அதுக்கு தான் பிள்ளையார் அம்மா தாயே மாரியாத்தா அப்பான்றது.
அறிவு கட்டண அதான்டா டோலாக்கு எடுத்து போடா.
ஏன் என்ன இதான் டோலாக்கு, இது யாருக்கு தான் தெரியாது.
அதான் டோலாக்கு. ஏய்
என்ன கேரளா மலை வாசிக்க வந்துக்கிறியா?
ஆமா ஆமா, துட்டு புட்டு துட்டு புட்டு அடிக்க வந்துக்கிறேன்.
யாரோ பைத்திய யாரோ பைத்தியக்காரன் யாரோ கத்தி கேட்கறான். என்னடா
வந்துட்டாரு வா. அவர் வந்தாரு உல விட்டது ஒன்றும் வேலைக்கு ஆகல. இவர்கிட்ட போ வா.
டேய்
வந்து
மூஞ்சில என் கோலை விட்டா.
உன் மூஞ்சில என் கூந்தல விடா, உன் வாயில என் கோல விட்டு ஆட்டா.
ஆமா,
இப்ப என்ன சொல்றாங்க? அட உன் கூந்தல. வியாபாரம் தான் பண்றாமா? நாங்க எல்லாம் சொல்றோம், போறோம், வருமா? நாங்க எல்லாம் போறோம்.
ஏய் இருடா இருடா, கோவப்படாதடா.
நாங்க என்ன உனக்கு என்ன சொல்றோம்? உனக்கு என்ன சொல்றாங்க? மொத்தம் இது என் ஊர் ஆளுநர் பட்டியா? உனக்கு குஞ்சா கொடுக்க மாட்டேன். தேவையா பையன்?
ஏய்
என்ன குஞ்சு வச்சுக்கிற? ஒரு குஞ்சு குஞ்சுங்கிற.
வியாபாரம் தான் பண்ணுவான்.
யார் ஊரு?
என் ஊரு
உன் ஊரு உன் ஊரு உன் ஊரு.
ஏங்க ஏங்க வந்ததும் வந்ததும் வர
நீங்க நான் கேக்குறேன், நீங்க தான் மனசு குடும்பம் மனசு குடும்பம்
ஏய், எடி ரெண்டு வந்துருப்பாங்களா?
எப்படியா பையன் உன்னை பெத்தாங்களா இல்லை புடிங்க கிடிங்க போட்டாங்களான்னு தெரியல.
அவன் வந்த உடனே அவன் என்ன சொன்னான்?
சட்டையை கைட்டு. ஆ
என்ன சொன்னாங்க?
நான் யாரு?
சரி, வராதவங்க வந்துக்கிறீங்க, ஓத்துக்கு பீகி துண்டுறீங்களா?
யார் யாரு யாரு?
சட்டையை கைட்டுறா. ஆடாங்க அம்மா, சட்டையை சட்டையை கைட்டுறான். எப்படியா பையா எங்க வாங்கினது?
உங்களை இது எங்க வாங்குறது தெரியுமா? வெளிநாட்டுல வாங்குறது, வெளிநாட்டுல.
ஆமா ஆமா, ஐயா போட்டுக்கிற சட்டை எங்க வாங்குதுன்னு நினைக்கிறேன்?
உங்களை ஆன்லைன்ல புக் பண்ணுது, தாம்பரத்துல வாங்கணும்.
மெட்ராஸ் சொருணா ஸ்டோர்ல வாங்குது.
எங்க வாங்குற? எங்க எங்க வாங்குற?
ஓவர் லோடு கொடுக்குற நீ, நீ ஓவர் லோடு கொடுக்குற.
என்ன ஒரு என்ன முட்டியா?
ஆனா முட்டை ஒட்டிக்கிச்சு.
எங்க வச்சுக்கிற முட்டி?
பாம்பு முட்டை அவன் வச்சுட்டு வந்துக்கிறான்,
பாம்பு முட்டியா போய் வச்சா பாம்பு எங்க படுத்துக்குது?
அவன் வச்சுக்கிறான். இவன் உள்ளதான் பத்துங்குது.
முட்டை மேல.
ஆமா, முட்டை மேல பத்துங்குது.
ஏன்
மூணாம் தேதிக்கு தான் உனக்கு குஞ்சு கிடைக்கும்.
யாரு உன்னை குஞ்சு?
சும்மா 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 அடிச்சு கிடக்காத, செருப்பு எடுத்து வெட்டுருவான், செருப்பு எடுத்து வெட்டுருவான்.
சரிக்கா
ஏய் ஏண்டா சுபாஷ், டேய் இவன் சிக்கு முடி வைக்கிறவனா?
ஆமாங்க, ஐயா யாரு? ஆ யார் இவனா?
ஏய் சிக்கு முடி வைக்கிறவன் பழகுது.
சிக்க முடியெல்லாம் வைக்கிறவன் கிடையாது.
யாருடா சிக்க முடியா?
அவன
யாரு யாரு?
அவனை யாரு நினைச்சுக்கிற? ஐயா மூஞ்சி பார்க்கும்போது தெரியல. டேய், ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட, அந்த புளிய மரத்தாண்ட, அந்த வாழை மரத்தாண்ட, அந்த ஒயின் ஷாப் அந்த பாட்டில் பொறுக்க வரார்.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர்
யாரு வருது?
ஏய், மரியாதை கட்டுன்னு உனக்கு.
நானா பாட்டு நானா யாரு?
ஆடா வெத்தலை பார்க்க மூஞ்சா உன் அம்மா அம்மா உன் இஷ்டத்துக்கு வெட்டாண்டா. டேய்,
ஆமா, யார் வீட்டுல சிங்க முடி வச்சிருப்பீங்க?
ஏன்
ஐம்பது கிராம் ஐம்பது ரூபாய், நூறு கிராம் நூறு ரூபாய். சிக்கு முடி சிக்கு முடி.
இவன் நான் சிக்க முடி வைக்கிற சிக்கு முடி வைக்கிறதுக்கு வந்துக்கிறான்.
ஏய் இவன் போட்டுக்கிற துணிக்கு இப்ப அடி அடிக்கிறான், அடி அடிக்கிறானா?
ஏன்டா?
இவன் போட்டுக்கிற துணியா அவனுக்கு கிடையாது, இவன் போடுகிற ஷூ அவனுக்கு கிடையாது, அவன் போடுகிற அந்த பொம்பளை சைடு அதை போட்டா பொட்டை தானே நீ?
ஆ இதை வச்சு ஏய் இதெல்லாம் கூட விட்றா.
ஏய்
அவங்க அப்பா ஒரு வித்தியாசமாகறான், இவன் ஒரு வித்தியாசமாகறான்.
எல்லாம் அரசாங்கம் அரசாங்கம்.
இருங்க, அவங்க அப்பா ஒரு வித்தியாசமாகறான், இவன் ஒரு வித்தியாசமாக.
இருடா,
ஒரு வேளை இவனுக்கு கிராஸா?
உனக்கு தெரியும். ஆமாண்டா கிராஸ்.
யாரு யாரு இருக்கிறாங்க?
ஏன்னா உங்க அப்பா கொஞ்சம் உங்க அப்பா அடிச்சது ஒன்றும் சரி கிடையாது.
ஆ
ஆனா நீ அடிக்கிற வெடி வேற மாதிரி இருக்குது. அதுக்குதான் ஒரு வேளை கிராஸா இருப்பேன்னு பாக்க.
ஏய் ஆடா கோத்தாலே உங்க அம்மா வண்டி மாடி ஏறிவோ.
ஏய்
வண்டி மாடு வண்டி மாடு வண்டி மாடு.
எம்மா பேர் இருக்கிறாங்க வண்டி மாடு தானே போகணும். இல்ல ஊர்ல எம்மா பேர் இருக்கிறாங்க வண்டி மாடு தானே கிடைச்சது உனக்கு?
ஏண்டா அவனாச்சா சவுண்ட் வருது, இவனாச்சா ஏன் சவுண்ட்
ஆடா மென்ட்லு. ஆ அவன் சுத்தி கட்டுவலை கட்டின்னு வந்துக்கிறான்.
எப்ப கூட்டுவா?
காலையில தான் கட்டுவலை கட்டின்னு வந்துக்கிறாரு.
ஏய் நான் யாரு நான் யாரு நான் யார் நான் யார் நான் யார் நான் தெரிந்தவன் நான் யார் நான் யாரு நான் யாரா நான் யாரு நான் யாரு நான் யாரு நான் யாரு
சூத்துல இன்னைக்கு எது அடிச்சாலும் கேட்காது. நீ யாரு? ஆ ஏய் நான் வந்து நம்ம நல்ல முறையில சொல்றேன். நீ யாருன்னு தெரியாம மேல கை வச்சுங்கிறேன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன என்னடா
உங்க அம்மால நீ என்ன கூட முடியாது. எங்க அப்பா யாருன்னு தெரிஞ்சுன்னா உங்க அம்மால இங்கே கைதிக்கு நீ.
என்ன உங்க அப்பா என்ன பெரிய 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 பெரிய
ஏண்டா?
அடங்கோத்தா இவன்.
அது ஓட்டலாம் ஓட்டலாம்.
ஏய்
ஏய் சுபாஷ்,
சொல்ல சொல்ல அடிச்சுன்னு.
நல்லா தானே சோறு போட்டாங்க, நல்லா தானே சோறு போட்டாங்க.
ஆமா ரசத்தை தான் கொஞ்சம் கட்டியா வச்சுட்டாங்க.
ஏண்டா போட்ட ரசம் எந்த ஊர்ல கட்டியாக்குது?
அது ரசம், அது அது ரசம், அது ரசம், அது
அப்பா கத்திரிக்காய் கடன்.
ஏண்டா?
அதான் சாம்பார்.
ஓ சாம்பார் அது.
ஏய்
சாம்பார் எது ரசம் எது கொடுத்து
ஏய் பேசும்போது விட்டு அடி.
சுபாஷ், சுபாஷ், நல்லா தானே சோறு போட்டாங்க.
என்னதான் வந்து ஆமா
இந்த பொட்டை வயிற்றுக்கு பிய சொல்லிட்டு வந்துட்டானா?
என்ன
அவன் அவன் என்ன கேக்குறான்னா, எம்மா வலு கொடுத்து அடிக்கிறியே பௌத்துக்கு பீகி துண்டுன்னு கேக்குறான்.
எங்க சாப்பாடு கேட்கலாம்.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
எம்மா ஒரே
அப்படியே வாரி இழுப்பிங்கண்ணா எப்படி? பீய துண்ணமா வாயை துவச்சமானு வரணும்.
இல்ல சொல்லு. யாரு யாரு
தண்ணி வச்சாலும் உருன்ற, தவிடு வச்சாலும் உருன்னா நாங்க எதுல தான் உன்னை சேர்த்துக்கிறது?
ஏய் என்ன சொன்ன இப்ப?
தண்ணி வச்சாலும் உருன்றோம், தவிடு வச்சாலும் உருன்றோம்.
அதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னேன்.
பீய துண்ணமா வாயை துவச்சமானு.
தேமார் தான் ஊர் ஊரா அசிங்கப்பட்டு வர நீ.
ஏன் என்ன என்ன அசிங்கம் பத்திட்டேன்?
தேமார் தான் அசிங்கப்பட்டு வர. நேற்று என்ன ஊர் போன நாடகத்துக்கு?
நேற்று நம்ம தொன்னாட்டு பக்கத்தில் நம்ம கோனேரி குப்பத்தில் ஆடணும்.
கோனாடு குப்பம் போனோமா?
ஆமாம்.
அங்க காலைல அம்பாகம் பண்ணது லேட் ஆகி போச்சு.
ஆ
இதே மாதிரி தான் மேல மேல பிய துணுமா பாயா தோஷமான்னு சொல்லிட்டேன்.
ஆ
காலைல அம்பாகம் பண்ணது லேட் ஆச்சு.
ஆ
நானும் இந்த ஆள் தான் கைடு பக்கம் ஒதுங்கலான்னு போனோம்.
பாத்ரூம் போகிறதுக்கு போனீங்க.
அது பார்த்தா பொம்பளைங்க ஒதுங்குற இடம் மாதிரி எங்களுக்கு தெரியாது.
சரி.
நாங்க ரெண்டு பேரும் போன மாதிரி எது
ஆ
எதையவா மாதிரி கூப்பிட்ட?
ஆ எதிர்க்கு ரெண்டு பொம்பளைங்க வந்தாலும் என்ன சொன்னாங்க?
எதிர்க்க ரெண்டு பொம்பளைங்க வராளுங்க. அவங்க என்ன சொல்லி வராளுங்க?
என்ன சொல்லணும் வராளுங்க?
துபாரி நைட்டு நைட்டு பபுன் வாசக்கார சொன்னா பிய துண்ணமா வாயா பட்சமாண்ணா.
ஆ ஆ
துபாரி பபுன் வாசக்கார சூரிய வாசக்கார பிய துண்ண கலந்துப்பாங்க.
யாரு யாரு கேட்டாங்க? யாரு கேட்டாங்க?
ஏண்டா உங்களை யார் அந்த இடத்துல போகுதுன்னு சொன்னது?
எங்களுக்கு தான் தெரியும்.
அவர் தினமும் பீரம் துணை போவார்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படியே விட்டு சிலிப்பின்னு வந்துருவாரு. அங்க பேர் மஞ்சள் மஞ்சளா மூஞ்சி ஃபுல்லா மஞ்சள் மஞ்சள் ஆகுறீங்க.
ஆமா, சிரிக்காத,
தயவு நான் உனக்கு மரியாதை கெடுத்துக்க உனக்கு.
என்ன
அடுத்த வாட்டி வரும்போது மாஸ்க் போட்டுனுவா.
எதுக்கு?
எப்படியா பையன் வெத்தலை பாக்கு வச்சு புள்ள மூஞ்சில தான் அடிக்க முடியும்.
வாயில சிகப்புடா, வாயில
எது வாயில வெத்தலை பாக்கு தான் அந்த சிதுமுக்கும் தெரியாது எனக்கு.
உன் பல்லுல சிவப்பாக்குதுடா.
சரியா?
ஏய், ஏண்டா உங்க அப்பா யாரு? பெரிய ஆளா?
எங்க அப்பா யாரு நினைச்சுக்கிற?
யாரு?
உங்க அம்மால எல்லாரும் ஓடுறாங்கன்னா எங்க அப்பா நிப்பாரு.
யாரு உங்க அம்மால?
என்னடா
அம்மால யாரு உங்க அம்மால?
எல்லாரும் ஓடுறாங்கன்னா எங்க அப்பா நிப்பாரு.
என்ன புதுசா சொல்றான் ஆளு?
ஐயோ
எல்லாரும் ஓடுறாங்கன்னா எங்க அப்பா நிப்பாரு.
ஐயோ, அப்ப பெரிய
எல்லாரும் நிக்கிறாங்கன்னா எங்க அப்பா ஓடுவாரு.
என்னடா
ஆளா?
என்ன நினைச்சுக்கிறேன்?
என்னடா
உங்க அம்மால கொட்டை மேல ஏறி உனக்கு
ஏ ஏமா அடிக்காதா?
என்ன சுபாஷ்?
என்ன வேலை செய்யறாரு?
அனாவசியமா மேல கை வைக்காத.
ஏய் மச்சான், அப்படின்னு அவரை டாக்டர் இருக்கிறாரா?
டாக்டராவா?
ஆ
டாக்டர் டாக்டர், என் பூண்டு டாக்டர் அவரு.
ஏய் கலெக்டர் இருக்கிறாரா?
ஏ எங்க அப்பா பத்தி என்ன தெரியும்?
என்ன என்ன?
கலெக்டர் சாதாரண ஒரு பச்சை பணம் இங்கு போ கையெழுத்து போடுவான்.
ஆ
ஏய்,
வாடா எங்க வாத்தா.
ஒரு போலீஸ் இருக்கிறாரா?
ஏண்டா முதலமைச்சரா இருக்கிறாரா?
ஏடங்க அம்மா முதலமைச்சரா?
என்ன
முதலமைச்சர் நம்மளா பார்த்து தேர்ந்தெடுக்கிறது தான் முதலமைச்சர்.
மச்சான் சத்தியமா சொன்னேன்.
அதுவும் கிடையாது.
ம் யாரு?
எங்க அப்பா யாரு நினைச்சுக்கிறா? உங்க அம்மால எல்லாரும் நிக்கிறாங்கன்னா எங்க அப்பா ஓடுவாரு.
ஆ எப்படா எப்படா?
எல்லாரும் ஓடுறாங்கன்னா எங்க அப்பா நிப்பாரு. எனக்கு எங்க அப்பா ட்ரெயின்ல டீ விற்கிறாரு.
என்ன வேலை செய்யறாரு? நீ விற்கிறதுக்கே போலாவா?
ஏன் இல்லைன்னா டீ விற்கிற வேலைன்னா சும்மாவா? டீ விற்கிற வேலைன்னா சும்மாவா?
நீ விற்கிறவரு ஒரு இடத்துல நிக்க போறாரு, நீ நான் ஓடுவாரு உட்காருவாரு.
ஆமா. ஐயோ அவருக்கு நின்ன இடத்துல கடை வச்சு டீ விற்கிறதுக்கு ஒர்க்கு கிடையாது.
எங்க விற்கிறாரு?
ரயில்வே ஸ்டேஷன்ல டீ விற்கிறாரு. அது எப்படி நினைக்கிற?
ஓஹோ, எப்படியா?
ட்ரெயின் வரும், வந்த உடனே எல்லாரும் இறங்கி நிற்பாங்க.
ஆமா, எல்லாம் அவங்க நிற்பாங்க.
ஆ
அவங்க எல்லாரும் நிற்கும் போது எங்கள் அப்பா ஓடி கிடப்பாரு, tea coffee tea coffee tea காஃபின்னு.
ஆ
எல்லாரும் ட்ரெயின்ல ஏறி போயிட்டோன்னே அவர் மட்டும் நின்று கிடப்பாரு கம்முன்னு.
ஆக எவ்வளவு பெருமையா பெருமையா சொல்ற பெருமை.
ஆ
அம்மால வெடி விடுற தேவையா பசங்களா?
யாரா யாரா மூடுவாய்
ஏய் உன் நல்லா
ஆ ஏண்டா
என்னடா என்னடா?
மெச்சு பூனை கசால எடுத்து தடவின்னு வந்துட்டுக்கிறான்னு நினைக்கிறேன் மச்சான்.
ஏய்,
ஏமா ஏமா செருப்பு வச்சுக்கிறீங்க?
ஏன்
செருப்பு இந்த பீ தொட்டு அந்த பொட்டை
யாருடா செருப்பு? யாருடா செருப்பு? என்ன கேக்குற? என்ன கேக்குற?
ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகாதவனுங்க, நீ மட்டும் மான கனிமா அடிக்காத. எதனா படாத இடத்துல பட்டு எதனா ஆகி போச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு நீ என் புள்ள கொடுப்ப.
படாதேத்த
ஆ கொடுங்க கொடுப்பான்.
ஏண்டா, நான் யாருன்னு கேட்டேன்?
நீங்க யாரு?
என்னோடு என் கூடவே இருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீ வலது கை, அவன் இடது கை.
நீங்க யாரு?
யாரு?
எப்படி கொட்டை வாரு உங்க அம்மால ஆட்டு வாயில நீங்க தான். ஒரு இடத்துல நிக்கிறதுக்கு அதை கூட ஒரு இடத்துல
ஏய் பப்புனா எப்படி எப்படி ஒரு பப்புனா ஒரே இடத்துல சாணி மேல மேல நிப்பாங்க.
எப்படி நிக்கிறவன
சாணி மேல மேல நிப்பாங்க. தூங்க. அட சாண்டை குடிச்ச பையன், ஏன் பூனை கொண்ட பையன், ஏன் சீரகத்தை கட்ச பையன், ஆ தெரிஞ்சுக்கடா, தெரிஞ்சுக்க.
எப்ப மாறணும்?
ஆ
மாட்டாங்க. அவன் அந்த கோயில் இருக்கிறவங்க கூட எல்லாம் போய் சேராத சேராதான்னா எங்க கேக்குறான்?
ஏய், அவன் என்ன சொல்றானா?
ம் அப்படியே சிலம்புறான் உளும்புறாங்க.
ஏய், என்ன சொல்ல வந்த? ஆட்டு வாயில் யாரு?
ஆட்டு வாயில நீங்க தான்.
நீங்க தான்.
சூத்த மூடி நில்லு, எங்களுக்கு சொல்ல தெரியும். ஆட்டு வாயில நீங்க தான், மாட்டு வாயில நீங்க.
ஆமா ராஜா.
அது மட்டும் கிடையாது, காட்டுல மேய்து பாரு சிங்கம், அந்த சிங்கம் வாயில கூட நீங்க தான்.
ஐயோ
காட்டுல மேய்து பாரு புலி, அந்த புலி கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியா?
புலி புலி.
அந்த புலி வாயில கூட நீங்க தான்.
ஆமா, ஐயோ,
என் ஊர்ல மேய்து பாரு கோழி, அந்த கோழி வாயில கூட நீங்க தான்.
அப்படியா?
ஏன் மிருதங்கார குஞ்சு வாயில கூட நீங்க தான்.
ஏன் ஓட்டில கூட நான்
என் குஞ்சு இல்லைங்க, வாத்து குஞ்சு வச்சுக்கிறோம்.
என்ன குஞ்சு?
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
ஏய், தேவ உலகம் நன்றாகப்பா.
ஆமாங்க.
ஏய், கீழே உலகம், ஏழை உலகம், உலகம் எழுபது ஏழு ஏழு என்ன வரும்?
ஏழு ஏழு உலகம், மொத்தம் எழுபத்தி ஏழு உலகம், மொத்தம் எழுபத்தி ஏழு. ஏழு ஏழு என்ன வரும்?
ஏழு ஏழு பதினான்கு உலகம்.
அப்படியா?
ஆனா ஏய், ஏழு ஏழு பதினான்கு உலகம்.
ஏழு ஏழு எழுபத்தி ஏழு மாமா. ஏழு ஏழு பதினான்கு உலகம்.
ஆனா இருப்பது நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது.
ஆ ஆமாங்க.
மேல் இருப்பது தேவ உலகம், மத்தியில் இருப்பது மத்திய உலகம், கீழே இருப்பது பாதாள உலகம்.
தேவ உலகம், மத்திய உலகம், பாதாள உலகம்.
மூன்று உலகத்திலே இது எந்த இடம்?
ஆமாங்க. இது எந்த இடம்?
நாடு பொன்னாடு,
போற்றி புகழும் நாடி கொண்டாடி,
போற்றி புகழும் நாடு பொன்னாடு.
போற்றி புகழும் நாடி கொண்டாடி,
பல பல பூதலர்கள் நாடு போற்றி புகழும் நாடு.
கொண்டாடி.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழு ரிஷிகள், கின்னர செம்புழ சித்த வித்தியாத அஷ்டம முனிவர் அனைவருமே இந்த தேவ உலகத்துக்கு அடக்கம்.
தேவர்கள், ரிஷிகள், கிம்பலர். ஆ ஆ ஆமாங்க. அடக்கம்.
ஆனா இதற்கெல்லாம் ஒருவன் தலைவன் வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஊர் ஒன்று இருந்தா ஊருக்கு ஒரு தலைவர் இருக்கணும்.
ஆமா.
ஆனா நாடு ஒன்று இருந்தா அதற்கு ஒரு அமைச்சர் இருக்கணும்.
நாட்டுக்கு ஒரு இருக்க வேண்டும்.
ஆனா இந்த தேவகுலத்திற்கு யார் தெரியுமா?
ஆ ஆமாங்க. ஆ ஆஹா.
என் தந்தை. அவர்தான் தேவர்கோமான்.
ஆ தேவகுமார்.
அவரே பிறந்தால் தலைவர்.
ஆமாங்க. அப்பா வரும்படி உங்களுக்கு உத்தரவுங்க. ஆ ஆமாங்க
இந்த உலகத்திலே அவருக்கு மகனாக வளர்ப்பு மகனாக வளர்த்து வருகிறேன்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா.
எந்த நேரத்தில் அருகாமை இருப்பேன். தந்தையை பார்க்கணும். புறப்படு.
மகனே, என்னுடைய மகன் அர்ஜுன் வந்து விட்டாரா?
ஆ போகிறாரு
என்ன எடுக்கிறா?
பாரு, அப்பா புளிய மரத்தை பிடிச்சி முழுக்கிங்கிறாரு.
என்ன செய்யறாரு? ஏன் அவர் உழுகுறாரு?
அவரு புளிய மரத்தை கொடுப்பாரு, கொட்டை நீ போட்டு அடிக்க நடக்கும் தான்.
ஏன் சத்துக்காரு?
ஆ வா, அதை கூட செய்.
தந்தையே,
மகனே அச்சையா,
தந்தையை போற்றினேன், தந்தையை போற்றினேன்.
தந்தையே போற்றினே தந்தையே.
எனக்கெல்லாம்.
புகழும் தரணிகெல்லாம் புகழும் தேவ கோமானுக்கு தந்தையே போற்றினேன்.
தந்தையே
அள்ளி மாதாரா உன்னை, அள்ளி மாதாரா உன்னை அர்ச்சனை செய்தேன் தந்தையே, தந்தையே போற்றினேன்.
போற்றினே.
அப்பா கண்டிப்பாக உங்க அர்ச்சனை வாங்க வாழ்த்துங்கள் தந்தையே.
நீ சீக்கிரம் செத்துருவாய், வளங்களை நலங்களை எல்லாம் சேர்த்துடுவாய்.
ஆ வணக்கம்.
ஐயா, இந்த பூவுலகிலே யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
அப்பா
ஆமாங்க,
ஏன் தெரியுமா? உன்னுடைய தாய் இருந்த பிறகு உன்னை சீரும் சிறப்போடு வளர்த்து கொண்டு வருகின்றேன்.
ஆமா,
இந்த பொன்னுலகத்திலே முறையிட்டு பார்த்தாலும் குறை ஒன்றும் கிடையாது.
குறை என்பதே கிடையாது.
எப்படி தெரியுமா அஜயா?
ஆமா,
தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தேனடா, தாலாட்டி வளர்த்தேனடா.
தங்க மகள் என்பவன் நீயே, தாலாட்டும் தெய்வம் நீயே, உயிரோடு வளர்த்தேனடா, அன்போடு வளர்த்தேனடா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தேனடா, தாலாட்டி வளர்த்தேனடா.
பாசத்தை நான் காட்டி பணிவை அன்போடு. ஆமாண்டா அஜயா. பாசத்தை நான் காட்டி பணிவுடன் அன்போடு உன்னை நானும் வளர்த்தேனடா, அன்போடு வளர்த்தேனடா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக ஈராட்டி வளர்த்தேனடா, ஈராட்டி வளர்த்தேனடா.
அக்கையா, தாய் இல்லாத முறையும் தந்தை
சிரம் சிறப்போடு தேவன் வளர்ந்து கொண்டு வருகின்றேன்.
எந்த குறையும் இல்லை.
யாரும் குறைவில்லாமல் இந்த மனவத்திலே என்றென்றும் சீரும் சிறப்போடு சிரஞ்சீவி அத்தியாயம் வாழ வேண்டும்.
ஆமா.
அப்படி இருக்கு கண்களுக்கு விருந்தளிக்க கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யணும்.
கண்களுக்கு விருந்து அணிக்க முடியாது, ஒண்ணும் அணிக்க முடியாது.
என்னடா எழுத்து பேசுற?
ரெண்டு பேரும் எடுக்காதீங்க, இருங்க. நான் நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க.
எழுத்து என்ன பேசுற?
நம்ம கிட்ட இருக்கிறவங்க யாரும் கிடையாது, எல்லாம் வேல்புழு.
ஏன் என்ன எங்க போயிட்டாங்க? எங்க போயிட்டாங்க?
எப்படி இருக்கு பிறந்த பையன் இரான் சொல்ல மாட்டேன், இருங்க. தேவரடியாருக்கு பிறந்த மகனே, இப்படி வாங்க.
ஆ, தேவர் தலைவர்.
எங்க போய்க்கிறாங்கன்னு தானே கேக்குறேன். எல்லாம் வேல்புழு கம்பெனிக்கு வேலைக்கு போட்டாங்க.
என்ன நீ கொடுக்குற சாமான் பத்தாதுண்ணா?
ஆமா, நான் கொடுக்குற சம்பளம் தான் வேல்புழு கம்பெனிக்கு போட்டாங்க, எக்ஸ்போர்ட் வேலைக்கு.
நம்ம நிலைமை.
அன்னைக்கு என்ன வேலை?
ஏன்னு கேளு, இந்த மாதிரி மாதிரி ஒரு வேன் வச்சுக்கிறாங்க.
என்ன வேலை?
அவங்க ஆட்டோலாம் எங்க நினைச்சிங்கிற, நம்மளை விட சம்பளம் அதிகமா கொடுக்குறது பார்த்தாத அந்த வேன்ல ஏத்திக்கிறாங்க. வேன் உள்ள பாட்டை போட்டு
சொல்லு.
வேன் உள்ள பாட்டை போட்டுடுறாங்க. இவங்க ஆட்டோலாம் எங்க வேன் உள்ள இவங்க ஆட ஆட அந்த பாட்டு போட போட இவங்க ஆடுறத பார்க்க உடனே டிரைவருக்கு ஆட்டம் கிளம்பி போகுது.
எங்க? அடடா, ஐயோ,
அவர் ஸ்டேரிங்கை பிடிச்சின்னு ஆட்ட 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 முந்தா நேற்று திருமணம் ஒரு புளிய மரத்துல விட்டு ஆட்டிங்கிறாங்க.
அவருக்கு அங்க சாரிங்க கீர் ஆடுறதுக்கு பதில்.
ம் அதனால நம்ம கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் கிடையாது.
இப்ப எங்க
இப்ப பாம்பேல இருந்து ஒரு ஆறு பீஸ் இறக்கிறோம்.
என்ன சொல்ற?
ம் ஜில் புல் ஜங் ஜக்
பாம்பே வேண்டாம். அது என்னடா ஜில் புல் ஜல்?
அதெல்லாம் உனக்கு வாயில நுழையாது.
ஆ, சீக்கிரம்.
கூப்பிட்டா ஏ ரீட்டா ரோட்டா ராட்டா.